بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஹல் இக்ராஉல் இன்சான் ஷைஅன் பஅத தக்பீர் ராபிஆ, நாலாவது தக்பீருக்கு பிறகு இமாமோ அல்லது மஅமூமோ ஏதாவது ஓதுவது நபி வழியா, பிரார்த்திப்பது அல்லது பிரார்த்திப்பது நபி வழியா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சுருக்கமாக ஃபீஹி ஹிலாஃப், அதில் சிறிய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்றன. அஷேக் அல்லாமா முஹம்மது பின் சாலில் உசைமீன் ரஹிமமுல்லா அவர்கள் கூறுகின்ற போது, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத வகினா அதாபன்னார் போன்ற துவாக்களை ஓதுவது விரும்பத்தக்கதென்றும், அதுபோல மற்றைய ஷாஃபியாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹும் லா தஹரிம்னா அஜ்ரஹு லா தஃப்தின்னா பாதஹு என்ற துவாவை ஓதுவதை அவர்கள் வழிமுறையாக ஆக்கியிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நவீனகால ஹதீதுக்களை அறிஞர் அல்லாமா முஹம்மது நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்கின்றார்கள், லம் யஸ்புது ஷையுன் ஃபீ தாலிக, அதிலே எதுவும் உறுதி செய்யப்படவில்லை, உறுதியாகவில்லை, என்ன ஓதணும் என்கிறது கூறப்படவில்லை. அன்றி தக்பீர் கூறி சற்று யஸ்குது கலீலன், சற்று நேரம் அமைதியாக வாய்மூடி இருந்து பின்னர் நாலாவது தக்பீருக்கு பிறகு சலாம் கூறுவதுதான் நபி வழி என்று குறிப்பிட்டிருக்கிறார். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் அஃதலு அல் இக்திசாரு அல் அர்பா தக்பீராத்தின், ஜனாசா தொழுகையிலே ஐந்து தக்பீர்களா அல்லது நாலு தக்பீர்களா என்பதிலே இரண்டு வகையான கருத்துக்களும் இருக்கின்றன. ஆனால் இரண்டிலேயும் மிக சிறப்பானது நாலு தக்பீரின் மீது சுருக்கிக் கொள்வது. தற்பொழுது நாம் எதை செய்கின்ற செய்கின்றோமோ, அமல் எந்த வடிவில் இருக்கின்றதோ அதே போல செய்வது. இதான் நபிகளாருடைய செயலின் அந்திமகால செயலாக அமைந்திருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மன்னர் நஜ்ஜாஷி பற்றி உங்களுக்கு தெரியும். அவருக்கென்று அலாதியான சிறப்புகள் இருக்கின்றன. அவருக்கு தொழுகை நடாத்திய போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாலு தக்பீர்களை அதன் மீது அவர் ஜனாசா தொழுகை மீது சுருக்கி கொண்டார் செய்து வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த காலப்பகுதியிலே மாஹுவ சுன்னா, தக்பீராத்துகள் நாலிலேயும் கையை உயர்த்துவது நபி வழியா, அல்லது உயர்த்தாமல் தக்பீரத் தஹரீம் தவிர்ந்த மற்றைய தக்பீர்களை உயர்த்தாமல் வெறுமனே தக்பீர் கூறுவதா என்ற கருத்தை அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இப்னு உமர், அபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவரும் கான யர்ஃபஆனி மா தக்பீராத்தி குல்லிஹா, எல்லா தக்பீ தக்பீரத்துல் இஹ்ராம், தக்பீரத்து தஹ்ரீம் உட்பட நாலு தக்பீர்களையும் கையை உயர்த்தி தக்பீர் கூறியிருக்கின்றார்கள் செய்தி தாரகுத்னியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவித்திருக்கிறார்கள் பிசனதின் ஜய்யிதின், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நல்ல அறிவிப்பாளர் தொடரை கொண்டு அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல ஜனாசா தொழுகையிலே சில தக்பீர்கள் ஒருவருக்கு தவறிவிட்டால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் அதை கலா செய்ய வேண்டும். பரலான தொழுகையிலே ஒரு ரக்காத்து இரண்டு ரக்காத்துக்கள் தவறினால் எவ்வாறு நாங்கள் எழும்பி இமாம் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் எழும்பி நிறைவேற்றுகிறோமோ அதே போல ஜனாசா தொழுகையிலும் அவ்வாறு தான். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பொதுப்படையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், இது உகீமத்து ஸலாத்து, தொழுகைக்காக தொழுகை நிலைநிறுத்தப்பட்டால் ஃபம்ஷு இலைஹா, நீங்கள் அதளவிலே நடந்து செல்லுங்கள், வஅலைக்குமு சக்கீனா வல் வகார், அமைதியை கடைப்பிடியுங்கள், அடைந்ததை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், தவறியதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறிய செய்தி அஹ்மத் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, தவறியது தவறியதை நிறைவேற்றுவதனுடைய வர்ணனை சிஃபத்து எப்படி என்றால், ஒரு மனிதன் அடைந்து கொண்ட முதல் தக்பீர் அவருக்கு அது முதல் அவர் அடைந்து கொண்டது முதலில் அவர் அடைந்து கொண்டது முதல் தக்பீராக கருதப்படும். அதற்கு பின்னால் உள்ளவற்றை அவர் நிறைவேற்றுவார். ஏ நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு, அடைந்ததை நீங்கள் தொழுங்கள், வமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, உங்களுக்கு தவறியதை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஃபைதா அத்ரக்கல் இமாம ஃபி தக்பீரத்தி சாலிசா, மூணாவது தக்பீரிலே இமாமை அடைந்து கொண்டால் கப்பர, ஒரு மனிதன் அதாவது பிந்தி வந்த ஒரு மாமு பிந்திய ஒரு மஸ்பூ மூணாவது தக்பீரிலே இமாமை அடைந்து கொண்டால் அவர் தக்பீர் கூறி இமாமை சேர்ந்து கொண்டு வகர அல் ஃபாத்திஹத, இமாம் பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் பிந்திய இந்த மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார். அவருக்கு அது முதல் தக்பீராக கருதப்படும். வைதா கப்பரல் இமாமு அர்ராபியத்தை, நாலாவது தக்பீரை இமாம் கூறினால் கப்பர பஅதஹு, அவர் தக்பீர் கூறியதற்கு பின்னால் அவரும் மாமூம் அந்த மஸ்பூக் தக்பீர் கூறி சல்லா அலா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபிகளார் மீது ஸலவாத்து கூறுவார். ஃபைதா சல்லமல் இமாம், இமாம் சலாம் கொடுத்தால் கப்பரல் மஅமூமுல் மஸ்பூக், அந்த பிந்திய மாமும் தக்பீர் கூறி வதஆலில் மையத்தி, சுருக்கமாக மையத்துக்காக பிரார்த்தனை செய்வார். அதற்கு பின்னால் நாலாவது தக்பீர் கூறி அவர் சலாம் கொடுப்பார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.